அம்மா எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து என்னென்னா, காலையில் எங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க தெருவில். ஏன்னா ஆட்டோவில் வந்து விறகு ஏற்றிட்டு வந்தேன், விறகே இல்லை, சமைக்க லேட் ஆகிட்டுன்னு விறகு இல்லைன்னு போய் ஆட்டோவில் ஏற்றி விறகு ஏற்றிட்டு வந்தேன் ஒரு அறுபது கிலோ. அப்போ வந்து அந் அங்கே தான் ரோட்டில் நின்று தான் நாங்கள் இறக்கணும். ரோட்டில் இறக்குறோங்கிறதுனால அவங்க வீட்டு வாசலுக்கு நேராக ரோடு தான், அது அவங்க வீட்டு இடம் கிடையாது. உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, வீடியோ எடுத்துகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. காசு சம்பாதிக்கிறாங்க, நாய் வச்சுக்கிட்டு காசு சம்பாதிக்கிறாங்கன்னு இந்த தெருவில் எல்லாரும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் கூப்பிட்டாங்க, யாரும் போனாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் போயிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க. போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து எங்களை யார் என்ன வெளில வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் இல்லை, நான் ஒரு குட்டியை காணோம், அதனால தேடி போயிட்டேன். அதுக்குள்ளே இவங்க இங்கே வீட்டுக்கு வந்தான்ட்டா. வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை கூப்பிட்டு, என்னம்மா எல்லாமே இது வச்சுருக்கீங்களா, எல்லாமே அது அதிகாரப்பூர்வமாக எல்லாம் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நாங்கள் ரிஜிஸ்டரு எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம், எல்லாமே பக்கா எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கு.
அவங்க என்ன அவங்க என்ன நினச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா, இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. நாய் வச்சுக்கிட்டு நாங்கள் காசு சம்பாதிக்கிறோம் அப்படின்னுங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஆனால் என்ன டாக்கு வச்சு எங்கள் சர்வீஸை வந்து அவங்க சொல்லவே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டா பார்த்தோன்னே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்களை பார்க்கணும், இந்த பிள்ளைங்க முடியாத பிள்ளைங்களை நாங்கள் வச்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே அவங்க பார்த்தோன்னே, அவங்க வீட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சி நீங்கள் இது மாதிரி சர்வீஸ் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்க. நாங்கள் என்ன நினச்சிட்டு வந்தோம்னா, நீங்கள் காசு கா ஃபாரின் டாக்கை வச்சு நாங்கள் வளர்த்து நாங்கள் காசு சம்பாதிக்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு போலீஸ்காரங்க நினச்சிட்டு வந்திருக்காங்க.
வந்து பார்த்தோன்னே எல்லாம் ஸ்ட்ரீட் டாக்காக இருக்கவும் நம்ம நாட்டு பிள்ளைங்களா இருக்கவும் உடனே என்ன செஞ்சுட்டாங்க, குட்டி குட்டியாக எவ்வளோ எல்லா பிள்ளையும் கண் இல்லாத பிள்ளை கால் இல்லாத பிள்ளை நிறைய இருக்குல்ல, அதை பார்த்துட்டு உடனே அவங்களே ஆச்சரியப்பட்டு, ஏம்மா நீங்கள் செய்கிற சேவைக்கு நாங்கள் தாம்மா உங்களுக்கு சல்யூட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய வேலை, இவ்வளோ பெரிய இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன குட்டிகளை தூக்கிட்டு வந்து நீங்கள் பராமரிக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு நாங்கள் தான் ரொம்ப பாராட்டு சொல்லணும், உங்களுக்கு வாழ்த்து சொல்லணுன்னுட்டு ரொம்ப மரியாதையாக பேசிட்டு போயிட்டேன்.
மரியாதையாக ரொம்ப மரியாதையாக பேசிட்டு சீக்கிரமாக நீங்கள் வேறு இடம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இவங்க சொல்லி அவங்க சொல்லி நாங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை. எங்களுக்கே இங்கே இடம் பத்தலை.
எங்க எங்களுக்கே இடம் பத்தலை, தூங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் நைட்டு ரொம்ப லேட்டு, நான் என்ன இப்படி இப்படியுமே நின்றுக்கிறேன். ஏன்னா எனக்கு படுக்க இடம் இல்லாதனால அப்படி இப்படிமா நின்றுக்கிட்டு அங்கே உட்கார அங்கே உட்கார விடிய விடிய இப்படி தான் நான் பண்ணுறேன். இதுங்கள் இந்த ஜீவங்கள் படுக்கிற இடத்துல நான் போய் படுத்தேனாக்கா அதுங்களுக்கு இதாக இருக்குது. நான் படுக்கிற இடத்துல அதுவும் வந்து படுத்தா கூட என்னை சுத்தமாக மூடிடுதுங்க. அதனால் எனக்கு வசதி இல்லை. இந்த பிள்ளைங்கள படுக்க போட வசதி கிடையாது. தங்குறதுக்கும் இடம் இல்லை. ஆள் வந்து எங்களுக்கு கூடுதல் தான் ஆள் சேர்க்குற மாதிரி இருக்குது வேலைக்கு. அதனால் அவங்களுக்கும் படுக்க வைக்க இடம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து இடம் மாற்ற தான் போகிறோம். எங்களுக்கு நூற்றி நூற்றி பத்து பிள்ளைங்க, நூற்றி இருபது பிள்ளைங்களுக்கு சமைக்கணும், அதுக்கு பங்குடு பார்க்கணும், அதுக்கு துவைக்கணும், அதுக்கு அலசணும், அதுக்கு கழுவணும், அதுகளை குளிப்பாட்டணும், அதுக்கு மெடிசன் கொடுக்கணும், அதுங்களுக்கு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போகணும், நாங்கள் சாப்பிடணும், நாங்கள் எங்களுக்கு குளிக்கணும், முழுவணும், எம்புட்டு வேலை இருக்குது. ஒரு வேலைக்கு நம்ம போனோம்னு வச்சுங்களேன், வெளியில் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்ப்போமா? எட்டு மணி நேரம் தான் எட்டு மணி நேரம் தான் வேலை பார்ப்போம். இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்க்குறோம். அப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கும். போலீஸ்காரவங்கள்ட்டையும் போய் சொல்லியிருக்காங்க நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு. நல்லா நல்லா நல்ல உள்ளங்கள் என் மக்கள் எல்லாரும் இதுக்கு ஒரு முடிவு நம்ம தான் தேர்ந்தெடுத்து நம்ம போய்க்கணும். அதனால் எனக்கு வந்து மக்கள் வந்து உங்களால் முடிஞ்சது எனக்கு ஒரு நூறுரூவா ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு ஒவ்வொரு ஃபாலோவர்ஸும் எனக்கு நூறுரூவா மணிக்கே நீங்கள் போடுங்க. எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நான் நல்லா இருந்தேன்னா நான் பத்து குடும்பங்களை பத்து மாவட்டத்தில் உள்ள இந்த ஜீவங்களுக்கு நான் காப்பாற்றுவேன். நான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
நாங்கள் இப்போயே நிறையா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறையா பண்ணுறோம்.
இப்பயும் நிறைய நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து நான் சுயநலமாக வாழணும்னு இந்த உலகத்துக்கு நான் வரவே இல்லைம்மா. ரெண்டாவதுமா, நான் ச இதில் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்கம்மா. நான் டைலருமா. நான் பதினஞ்சு வயசு பதினஞ்சு பதினேழு வருஷம் நான் டைலராக இருந்திருக்கேன். பதினேழு வருஷம் டைலர்லேயே ஒரு நாளைக்கு ஐநூறு சம்பாதிப்பேன், ஆயிரரூபா சம்பாதிப்பேன், எண்ணூறு, இரநூறு, முந்நூறு எல்லாமே நான் சம்பாரித்து நான் ஒரு காலம் இருந்தேன். நான் டைலர் தான். நான் நான் நல்லா இன்றைக்கும் பத்து பேரை வச்சு நான் வேலை வாங்கலாம். டைலர் தான் நான். என் பிள்ளைங்களும் டைலர் தான், படிச்சும் இருக்குதுங்க, டைலர் வேலையும் பார்க்குங்க. அதுவும் இல்லாமல் நான் வீட்டு வேலையும் பார்ப்பேன். வீட்டு வேலைக்கு போனேன்னா பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் கண்ணை மூடிக்கிட்டு சம்பாதிப்பேம்மா. அதோட கல்யாண வீட்டுக்கும் நான் வேலைக்கு போவேம்மா. பெரிய பெரிய ஃபாரிங்கெல்லாம் இந்த இங்கே வந்து சொந்த ஊரில் வந்து கல்யாணம் பண்ணுறப்ப அவங்க கூட்ட நாட்டம் வருவாங்கன்னு அவங்களுக்கு சமைக்க என்னை கூப்பிடுவாங்க. நான் போவேன்.
பத்து நாள் முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கூப்பிட்ருவாங்க.
போய் எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, கலை இந்த நாள் இத்தனாந்தேதி கல்யாணம், நீ மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்கன்பாங்க. நான் அதேமாரி போவேன். பத்து நாள் தங்கி வேலை பார்ப்பேன். அதுக்கான ஊதியத்தை வாங்கிட்டு பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ நிறக்க எனக்கு எல்லாம் கொடுத்து என்னை மனமாற அனுப்பி விடுவாங்க. அப்படியெல்லாம் நான் சம்பாதிக்குவேம்மா. நான் லாக்டவுனில் சம்பாரிச்சுமே நான் பத்தாயிரம் இது உங்களுக்கு செலவழிச்சிருக்கிறேம்மா. லாக்டவுனில் நான் சம்பளத்துக்கு வந்து பதினேழாயிரத்துக்கு வேலைக்கு பா வேலை பார்த்தேன். பத்தாயிரம் இதுக்கு ஒதுக்கிடுவேன் அங்கே உள்ள ஏரியாவில். இன்றைக்கும் தஞ்சாவூரில் போய் கேட்டு பாருங்க, நான் இரு நான் வேலை பார்த்த ஏரியாவில் என்னை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாருமே கண்கலங்கி தான் போய் நிற்பாங்க, சரிங்களா? அதனால் என்னை தவறாக பேசக்கூடாது, என்னை தப்பாக யாரும் பேசக்கூடாது. சம்பாதிக்கிறேன்னு நான் சம்பாதிச்சா இன்னும் நான் பத்து மாவட்டம் இல்லை இருபது மாவட்டத்துக்கு நான் செய்வேன். அதனால நான் எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் நான் குறைஞ்சவ கிடையாது. நான் வந்து இன் திரும்பி திரும்பி சொல்கிறேன், என்னை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு. இதுக்கு பிஎல்இ பாருங்க, இதுக்கு குளிப்பாட்டி பாருங்க, இதுக்கு மெடிசன் கொடுத்து பாருங்க. ஏம்மா நல்ல உள்ளம் உள்ளவங்க, இதை நேசிக்கிறவங்க, இதை இது மேலே அன்பு உள்ளவங்க, பாசம் உள்ளவங்க, கடவுள் மேலே உண்மையான அன்பு உள்ளவங்க, கடவுளை கடவுளாக நினைக்கிறவங்க, இதை கடவுளாக நினைக்கிறவங்க, இந்த ஜீவத்தை அவங்க இந்த ஜீவனுக்காக படி போடுறாங்க, சரியா? அந்த படி போடுறத அதை வச்சு நான் இதை இதுகளை பராமரிச்சுக்கிட்டு இதுங்களுக்கு பங்குடு பண்ணிக்கிட்டு இதுகளுக்கு எந்த டாக்டர் சொல்கிறாங்களோ அத்தனை டாக்டரும் போய் நான் பார்ப்பேன், சரியா? என்ன நீங்கள்லாம் பார்ப்பீங்களா? நான் சுயநலமாக வாழுவீங்க நீங்களாம். ஒரு ரூபா இருந்தா, நான் ஒரு நூறுரூவா இருந்தாலும் அதுக்கு தான் செலவழிக்கணும்னு நான் ஆசைப்படுறவ. அதனால காசை சம்பாதிக்கிறேன்னு மட்டும் அசிங்கமாக என்ன எங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, ரைட்ஸும் கிடையாது. பொறாமப்படுறதுக்கோ போட்டி போட்டி போட்டு வாழுங்க. நான் வளர்க்குறேனா நீ ஒரு பத்து டாக்கை வளர்த்து நீ சம்பாரி, அதோடைய அருமை தெரியும். அப்பா இப்படித்தானா அப்படின்னு நீ யோசிப்ப. சும்மா ரோட்டில் நின்றுட்டு காசு சம்பாதிக்கிறேன், ரோட்டில் நின்றுட்டே தான் பேசுகிறாங்க. நீ காசு சம்பாதிக்கிற, வளர்க்குற, காசு சம்பாதிக்கிற. யாராச்சும் நான் யாருக்காச்சும் டாக்கு நான் கொடுத்துருப்பேனா காசுக்கு? எல்லாரும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் எவ்வளோ என்ன ரேட்டுன்னு கேட்டிருப்பீங்க. நான் யாருக்காச்சும் சொல்லியிருப்பேனா? நான் விற்க மாட்டேன், என் கையால் அந்த ஜீவனை நான் கை தூக்கி கொடுக்க மாட்டேன், நாளைக்கு அதை ரோட்டில் கொண்டாந்து விட்டுருவீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் கொடுக்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன். அப்படியே ரொம்ப முடியாத பட்சத்துக்கு என் மனசார எனக்கு கடவுள் வந்து சொல்லி அதை நீ போய் எடுத்துட்டு வான்னு சொல்லுவா, சொன்னாதான் நான் அதை போய் தூக்கிட்டு வருவேன். நான் திடுதிப்புன்னு எல்லாத்துலேயுமே நான் இறங்கவே மாட்டேன். எனக்கு கரெக்டாக எனக்கு தெரியும், இதை இதை கொண்டுட்டு வந்து இதை காப்பாற்றணும், இதை கொண்டு வந்து இடத்த பொறுத்து தான் நான் செய்ய முடியா இருக்கு, வேற வழி இல்லை. நான் எல்லாத்தையும் காப்பாற்றணும், இந்த ஜீவனை ஒதுக்கவே கூடாது. நான் மனசார எல்லா இந்த ஜீவனை எந்தெந்த மூலையில் இருக்கோ எல்லாத்தையும் நான் காப்பாற்றி ஆகணும். என் மனசு அப்படியாப்பட்ட மனசு. அதனால எனக்கு சூழ்நிலை சரியில்லை, இடம் சரியில்லை. அதனால எல்லாரும் என் மக்கள், என் நல்ல உள்ளம், எங்கள் சகோதரி அப்பா மாதிரி எல்லாரும் எங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை என் சப்ஸ்கிரைபர், என் ஃபாலோவர்ஸு எனக்கு வந்து உங்கள் என் எனக்காக அவங்கவுங்களும் ஒரு நூறுரூவா எங்களுக்கு சென்ட் பண்ணி உங்களால் முடிஞ்சதை எனக்கு இடத்துக்காக ஏற் எங்கள் சப்ஸ்கிரைபர் நூறு நூறுரூவா போட்டாலே போதும்.
உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாய் இருந்தாலும் போடுங்க. ஏன்னா
இந்த ஜீவங்களை நான் பெக்காத பிள்ளைங்களை நல்ல விதமாக பார்த்து இன்னும் நிறைய ஜீவங்களை நான் காப்பாற்றணும், இன்னும் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்.
நான் சொல்ல மாட்டேன், நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அம்மா செல்லத்தை எப்படின்னு எல்லாரும் யோசிப்பீங்க. நம்ம சகோதரர்கள், நம்ம நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் மக்கள், என் நல்ல உள்ளங்கள், என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கணும். எங்கள் நாலு பேரை நீங்களும் நல்ல விதமாக வாழ வச்சு பார்க்கணும். அதேமாரி நானும் எல்லாரையும் பார்ப்பேன், கண்டிப்பாக பார்ப்பேன். உங்கள் உங்களால் முடிஞ்சதை நூறு நூறுரூவா கொடுங்க. எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நான் காப்பாற்றுறேன். எனக்கு இட வசதி வேணும். நான் இடத்துக்காக தான் நான் கேட்குறேன்.